ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இப்போ நம்மளுக்கு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டிஷ்யூவில் ரொம்ப சாஃப்டான உங்களுக்கு வந்து பிரிண்டடில் வந்தக்கூடிய வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு செம க்யூட்டாக வந்திருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. உங்களுக்கு பல்லுவில் பார்த்தீங்கன்னா நல்லா டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஃபேன்சியான ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியான ஒரு ஃப்ளார் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே க்யூட்டான கலரு. நான் மேலே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி கலர்லாம் உண்மையாகவே சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாமே அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். ஹேங்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் சொல்லியே போட்டிருக்காங்க. இது வந்து இந்த காட்டனு ஜூட்டு இதெல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு நம்ம ஷாப்புக்கு இப்போ திவாலிக்காக வந்து புது வரவு தாங்க. எனக்கு இந்த க்ரீன் ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கலருக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறது ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஹேங்கரில் நிறைய இருக்குது. சரிங்களா? ஃபேன்சி காட்டனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டாக் நம்ம ஷாப்பில் வந்துருக்குது. விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. விசிட் பண்ண முடியாதவங்க டேரெக்ட் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலர். இது எல்லாமே புது வரவு தாங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு பழைய இது அந்த மாதிரி எதுவுமே நான் காமிக்கல. திவாலிக்காக வந்த புது வரவு கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டாவில் போட்டிருந்தோம். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கலரும் சூப்பர். இந்த இந்த இதுக்கு ஃபேன்ஸ் வந்து ஜாஸ்திங்க. நல்ல ஒரு சாஃப்டியில் உங்களுக்கு பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து சூப்பரான ஒரு கலரு கலெக்ஷன்ஸு. நிறைய ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்டாலுமே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்கள் ஷாப்பை. உண்மையாகவே எனக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர்ஸை தான் உங்களுக்கு நான் சூஸ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது கலர்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே நம்மளுக்கு சாஃப்டில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எது வேணாலுமே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் புது வரவுலாம் எக்கச்சக்கமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் நீங்கள் லைட் ஷேட் வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு டார்க் ஷேடில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. எதுவுமே பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் தான். லாவெண்டர் கலர் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலரில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இந்த கலரும் நல்லா இருந்துச்சு. அந்த ஃபேப்ரிக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எது வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வியூ பண்ணி வியூ பண்ணி காமிக்கும்போது அதோட அழகே வந்து தனியாக தெரியும். எந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கும். சேம் நீங்கள் கடைக்கு போனாலுமே சேம் இதே கலரில் தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. ப்ளவுஸ் ப்ளவுஸ் போர்ஷன் இதுதான். நீங்கள் எப்படி வேணாலும் கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் மெயினாக வந்து இருக்குது ஷாப்பில். அதனால் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எடுத்து வைப்பாங்க. ஆன்லைன் மூலமாகவும் டேரெக்டாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து மூணு தளத்துலேயுமே வந்து உங்களுக்கு நியூ அரைவல் கலெக்ஷன்ஸை வந்து கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே ஃபுல் ஸ்டாக்குங்க, நிறையா வந்திருக்கு கலெக்ஷன்ஸு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு இந்த ஃபேன்சி காட்டன் தான் சொன்னாங்க. ருக்மணி சாரீ. ருக்மணியில் வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இது வந்து ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, லைன்ஸோடு வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாகவே சீக்வன்ஸு, ப்ளவுஸில் அங்கங்கே வந்து சீக்வன்ஸ் உங்களுக்கு அந்த ஷைன் தெரியும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், நீட்டாக இருக்கும். வேர் பண்ணிட்டு போனாலுமே ஒரு நீட் நீட்டாக இருக்கும். பார்த்தாலே வந்து அவ்வளோ நீட்டான லுக்கு தரக்கூடிய ஒரு சாரீ தான் இது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க நம்ம ஷாப்பில். புது வரவெல்லாம் நிறையா வந்திருக்குது. இனியுமே நிறைய அப்டேட் வந்து நம்ம போட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் வந்து மீட் பண்ணலாம். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அடுத்த வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.